ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சா பூஜை vlogலாம் போட்டு. ரொம்ப வந்து எனக்கு பூஜை vlog எடுக்கிற அளவுக்கு டைம் இல்லைன்னு தான் சொல்லணும். நான் வந்து பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறேன். ஒரு two weeks three weeks once wash பண்ணுறேன்னும் போது கொஞ்சம் தேய்க்க கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் இந்த லெமன் சால்ட் வாங்கி அதை தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் நம்ம ஊற வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாவே அழுக்கெலாம் விட்டுடும். அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வெறும் சபீனாவும் விம் லிக்விட் வச்சு தேய்ச்சாலே போதும், நம்ம நல்லா பளபளன்னு தேய்ச்சிடலாம். இப்படி தான் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து கேஸ் மேடை எல்லாம் கழுவிட்டேன். இந்த vlog பார்த்திங்கன்னா கிருத்திகை அன்னைக்கு எடுத்த vlog தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுற பழக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அதனால நாங்கள் அதை கும்பிட மாட்டோம். பட் பெருமாள்லாம் கும்பிடுவோம், ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு படைக்க மாட்டோம். குழந்தைங்களுக்கு மட்டும் ட்ரெஸ்லாம் பண்ணுவேன். ஸோ பூஜை ரூம் வந்து அப்படியே தொடச்சிட்டு பூஜை பாத்திரம் வரைக்கும் எடுத்து வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இது போல் தான் நம்ம ஊற போட்டுட்டோம்னா நல்லா க்ளீனாக ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போகிறதுக்காக கொஞ்சமாக லிக்விட் வச்சு வாஷ் பண்ணிக்குவேன். ஸோ இப்படி பூஜை பாத்திரம் நிறைய இருக்கும் போது, நிறைய பாத்திரம் இருக்கிறதுனால இப்படி ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கையும் வலிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படிலாம் வாஷ் பண்ணுவேன். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணி போட்டு அதில் எல்லாத்தையுமே கவுத்து வச்சிட்டோம்னா தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறமா தொடச்சிட்டு பொட்டெல்லாம் வைக்குவேன். இப்படி வந்து நம்ம ஒரு ஒரு கிருத்திகைக்கும் வெற்றிலை தீபம் போட்டு முருகருக்கு வழிபாடு
முருகருக்கு நான் எப்போவுமே அப்படி தான் வழிபாடு செய்வேன். மாக்கோலம் போட்டால் அந்த இடமே ரொம்ப அழகாக இருக்குன்றதுனால வீட்டில் எப்போவுமே மாக்கோலம் போட்டுருவேன். பூஜை பண்ணும்போது இது போல் அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு மாக்கோலம் போட்டுருவேன். கிச்சன் மேடைக்கும் அப்புறம் அடுப்படிக்கு, பூஜா ரூமில், வே வாசல் நிலவாசல்லலாம் இது போல் தான் கோலம் போடுவேன். இந்த கோலம் போடும்போது இதில் கொஞ்சம் பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பச்சரிசி மாவு அரைச்சி கோலம் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம பூஜை ரூமே நல்ல மங்களகரமாக இருக்கும். எப்போவுமே இப்படி தான் கோலம்லாம் போட்டுட்டு மீதி மாவு இருந்தால் வாசலில் எடுத்துகிட்டு போய் கோலம் போட்டு விட்டுருவேன். ஸோ இப்படி கோலம் போட்டு நீங்கள் பூஜை பண்ணும்போது உங்களுக்கே பாருங்களேன், ஒரு மாதிரி நம்ம மனசு ஒரு மாதிரி ரிலாக்ஸாகவும் அந்த பூஜை வந்து ரொம்ப நிறைவாகவும் இருக்கும். அதுக்காக தான் இப்படி கோலம் போட்டுருது. தாமரை வந்து எப்போவுமே லக்ஷ்மி தாயாருக்கு, அன்னபூரணிக்கு இவங்களுக்கெல்லாம் தாமரையில் கோலம் போட்டு விளக்கேற்றுவேன். அதனால் எப்போவுமே மோஸ்ட்லி தாமரை போடுவேன், அது நல்லது. அதே மாதிரி அந்த புள்ளி வச்ச கோலம்லாம் போட மாட்டேன். மோஸ்ட்லி ரங்கோலி கோலம் மாதிரி போட்டுருவேன். அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு வந்து இதில் போடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸ்வஸ்திக் சிம்பிள், ஓம் சிம்பிள், முருகர்து இதெல்லாம் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அன்னபூரணியை வந்து நம்ம சமைக்கிறோம் இல்லையா கேஸ் மேலே, அங்கே வச்சு வழிபடுறது தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே கேஸ் எல்லாம் வாஷ் பண்ணி பொட்டெல்லாம் வச்சுட்டு அன்னபூரணிக்கு ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்வேன். மந்த்லி மந்த்லி செய்வது தான். இதை நீங்கள் எப்போ பண்ணலான்னா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து அன்னபூரணி வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு வந்து பூஜைலாம் எப்படி பண்ணுவோம், வழிபாடு செய்வோமோ அன்னைக்கே அன்னபூரணிக்கும் நம்ம தொடச்சி போட்டு வச்சு ஒரு விளக்கேற்றி பூ போட்டு நம்ம சாமி கும்பிடலாம். நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் என்னுடைய பூஜா vlog எல்லாமே. கண்டிப்பாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இந்த பலகை எல்லாமே நம்ம சாமிக்காக யூஸ் பண்ணுறது தான். விநாயகர் பலகை, முருகர் பலகைன்னு குலதெய்வ வைக்கிற சொம்பு இருக்கு இல்லையா, அதை கீழே வைக்காமல் ஒரு பலகையில் வைப்பேன். ஸோ இந்த விநாயகர் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்போல்லாம் விநாயகர் வந்து செஞ்சு விற்பாங்களா, அது போல் இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு மாவில் செஞ்ச விநாயகர் தான். அதுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப வருஷமாக இது நம்ம வீட்டில் இருக்கிறதுனால இவர் தண்ணியிலலாம் ஊற வச்சா கரைஞ்சிடுவார். அதனால் லைட்டாக தொடச்சிட்டு பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இவருக்கு இப்படி தான் பொட்டெல்லாம் வச்சுட்டு இவருக்கு ஒரு மணப்பலகையில் வச்சு ரெண்டு விளக்கேற்றி வைப்பேன். ஸோ அப்படியே உட்காந்துக்கிட்டே பூஜை பாத்திரத்துக்கு எல்லாத்துக்கும் பொட்டெல்லாம் வச்சுட்டேன். இது கூட மஞ்சள், சந்தனம், பன்னீர் கலந்து யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி குங்குமம் வந்து சீக்கிரமாக பூர்ணம் வராமல் இருக்கிறதுக்கு பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். ஸோ அந்த குங்குமம் வந்து பூரணம் பிடிக்காமல் இருக்கும். சாமி ஃபோட்டோவில் சாமிக்கு வைக்கிற பொட்டெல்லாம் பூர்ணம் வராமல் இருக்கும். அதுக்கு நான் சின்னதாக ஃபாலோ பண்ணிக்குவேன். எப்போவுமே மஞ்சள் தண்ணி பானகம் வச்சுடுவேன். தீர்த்தம் வந்து துளசி தீர்த்தம் ஏலக்காய் போட்டு வைப்பேன். சாமிக்குன்னு ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அதில் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் போட்டு ஒரு கொத்து வேப்பலை எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். இல்லை மா இலை வைப்பேன். அதுக்கு நேராக வந்து ஒரு விளக்கேற்றி வைப்பேன். எப்போவுமே பச்சரிசி நிரப்பி அதில் அம்மனை உட்கார வச்சு ஏலக்காய், கிராம்பு, துளசி இது எல்லாமே நம்ம அம்மனுக்கு வைப்பேன். வேப்பலை கண்டிப்பாக வச்சுடுவேன். நெய்வேத்தியமாக திராட்சை, முந்திரி, பாதாம், கற்கண்டு இது போல் வச்சுட்டு கற்பூரம்லாம் ஏற்றி சாமி கும்பிடுவேன். முருகருக்குன்னா கண்டிப்பாக ஆறு தீபம், அகல் தீபம், வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்வேன். அன்றைக்கி என் பசங்க வீட்டில் இருந்ததுனால குழந்தைங்களாம் சாமிலாம் கும்பிட்டாங்க. ஸோ இப்படி வந்து பூஜை பண்ணுறது நமக்கு வந்து எப்போவுமே என்னோடய பூஜா விலாகில் இப்படி தான் கண்டினியூவாக பூஜை பண்ணுறது. வாசலில் சிம்பிளாக கோலம் போட்டேன். ஏன்னா பசங்க இருக்கும் போது கலைச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு லக்ஷ்மிக்கு நேராக ஒரு விளக்கேற்றி வச்சுருக்கேன். மேலே மூணு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். நம்ம வெற்றிலை தீபம் போட்டு ஓம் விளக்கு முருகர்கிட்ட ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ நம்ம படைக்கலைன்னா இன்னைக்கு வந்து காலையிலே பால் அது மாதிரி செஞ்சு நான் காய்ச்சும் போதே சாமிக்கிட்ட வச்சு படைச்சிருவேன். அப்படி இல்லைன்னா பழங்கள் இருந்தால் பழங்கள் வச்சு படை பூ வந்து ஈவினிங் தான் வந்தது. ஸோ ஈவினிங் வந்து பூ வாங்கி சாமிக்கு போட்டேன். காலையில் நம்ம சாமி கும்பிடும்போது பூ வரல, அதனால் இருக்கிற கொஞ்சம் பூ மட்டும் பறித்து வாசலில் மட்டும் வச்சுட்டு சிம்பிளாக இன்றைக்கி பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு. எங்கள் பூஜை ரூம் எப்போவுமே இப்படி தான் ரொம்ப மங்களகரமாக தெய்வீக சக்தி நிறைஞ்சிருக்கும். என்னோடய பூஜை ரூமில் போய் நின்று நம்ம ஏதாவது வேண்டிக்கினா அது உடனே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.